காலம் விடியவில்லைன்னா இன்றைக்கு இந்த சாப்பாடு என்னண்டா பழங்கஞ்சி. இந்த ஏன் பழங்கஞ்சி என்ன, இன்றைக்கு 2-3 நாள் காய்ச்சல் வந்து என்னால் இயலாம போயிட்டு. முதல் நாள் காய்ச்சல் வந்த முதலாம் நாள் சரியான சத்தி சத்தி வந்தோடனே திருப்பி நல்லா சாப்பாடு சாப்பிட இயலாது. சாப்பிட்டா என்ன செய்யணும்டா, எரியும், வயிறு எரியும் சத்தி எடுத்த உடனே. அப்போ நான் என்ன செய்கிறேன்னா, வீட்டு அம்மா பழங்கஞ்சி தருவான், பழங்கஞ்சி தான் சாப்பிடணும். ஏன்டா அந்த தேங்காய் பால், பழங்கஞ்சியில் தேங்காய் பால் இருக்குது. அந்த தேங்காய் பாலில் மெக்னீசியம் இருக்குது. அது வந்து இப்போ அல்சர் இருந்தாலோ இல்லாட்டி குடல் எரிவு ஏதாவது இருந்தாலோ அந்த மெக்னீசியம் வந்து என்ன செய்யும், நல்லா ஆக்கிடும், சுகப்படுத்திடும். அதுக்காண்டி தான் பழங்கஞ்சி தர்றது. நான் சும்மா நார்மலான நாள்லேயே கிழமையில 3 நாளைக்கு பழங்கஞ்சி குடிக்கிறது. இப்போ நான் தொடர்ந்து 3 நாளைக்கு பழங்கஞ்சி தான். ஒன்று விட்டு நாள்லாம் விட்டு குடிப்பேன். நார்மலான நாள், சாதாரண நாளில் ஒன்று விட்டு நாள் குடிப்பேன். இன்றைக்கு 3 நாளைக்கு தொடர்ந்து பழங்கஞ்சி தான் சாப்பிடுவோம். சில நேரம் என்ன செய்யண்டா, வரும் பால், முதல் பால் புழிஞ்சு குடிச்சிடுவேன். நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்க. அல்சர் இருந்தால் பழங்கஞ்சி சாப்பிடணுன்ற அவசியம் இல்லை. தேங்காய் பால் புழிஞ்சு போட்டு தனி தேங்காய் பால் கொஞ்சமாக கொஞ்சமாக தனி தேங்காய் பால் கிழமைக்கு ஒரு 3 நாளைக்கு குடிச்சிங்கனாலே காணும். ஒரு வயிற்றுல குடிக்கணும். ட்ரை பண்ணி பாருங்கள். ஓகே.